ஓம் சாந்தி. இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி, bapdada மதுபன். இனிமையான குழந்தைகளே, தனிமையில் அமர்ந்து தனக்குத்தான் பேசிக்கொள்ளுங்கள். நான் அழிவற்ற ஆத்மா, பாபா சொல்வதை கேட்கின்றேன். இந்த பயிற்சியை செய்யுங்கள். கேள்வி: எந்த குழந்தைகள் பாபாவை நினைவு செய்வதில் கவனம் குறைவாக உள்ளனரோ அவர்களின் வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தை வெளிவரும்? பதில்: அவர்கள் சொல்கின்றனர், நான் சிவபாபாவின் குழந்தையாக தான் இருக்கின்றேன், நினைவில்தான் இருக்கின்றேன் என்று. ஆனால் பாபா சொல்கின்றார், அதெல்லாம் பொய், கவனக்குறைவு. இதிலோ முயற்சி செய்ய வேண்டும். அதிகாலை எழுந்து தன்னை ஆத்மா என உணர்ந்து அமர வேண்டும். ஆன்மீக உரையாடல் செய்ய வேண்டும். ஆத்மாதான் உரையாடுகின்றது. இப்போது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகிறீர்கள். ஆத்ம அபிமானி குழந்தைகள்தான் நினைவினுடைய சார்ட் வைப்பார்கள். வெறுமனே ஞானத்தை மட்டும் வாய்மொழியாக சொல்லிக் கொண்டிருக்க மாட்டார்கள். பாடல்: முகத்தை பார்த்துக்கொள் மனிதா. ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. பிராமணன் என சொல்லப்படுவது ஆத்மா. இப்போது பாபா ஆத்மாக்களுக்கு புரிய வைக்கின்றார். இந்த பாடல் பக்தி மார்க்கத்தினுடையவை. இதனுடைய சாரம் புரிய வைக்கப்படுகிறது. நீங்கள் இங்கே அமர்ந்திருக்கும் போது தன்னை ஆத்மா என உணருங்கள். தேகத்தின் உணர்வை விட்டுவிட வேண்டும். நான் ஆத்மா, மிக சிறிய புள்ளி வடிவம். நான் தான் இந்த ஷரீரத்தின் மூலம் நடிப்பின் பாகத்தில் நடிக்கின்றேன். இந்த ஆத்மாவின் ஞானம் யாருக்கும் கிடையாது. இதை பாபா புரிய வைக்கின்றார். தன்னை ஆத்மா என உணருங்கள். நான் சிறிய ஆத்மா. ஆத்மாதான் முழு பாகத்தையும் ஷரீரத்தின் மூலம் நடிக்கின்றது. எனவே தேக அபிமானம் நீங்கிவிட வேண்டும். இதுதான் முயற்சி. நான் ஆத்மா இந்த நாடகம் முழுவதிலும் நடிக்கின்றேன். உயர்ந்ததிலும் உயர்ந்த நடிகர் பரம்பிதா பரமாத்மா. புத்தியில் உள்ளது அவரும் இவ்வளவு சிறிய புள்ளியாகவே உள்ளார். அவருடைய மகிமை எவ்வளவு பெரியது! ஞானத்தின் கடலாக, சுகத்தின் கடலாக உள்ளார்.
ஆனால் சிறிய புள்ளி. நம் ஆத்மாவும் சிறிய புள்ளி. ஆத்மாவை திவ்ய திருஷ்டி அன்றி பார்க்க இயலாது. இந்த புது புது விஷயங்களை இப்போது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உலகத்திற்கு என்ன தெரியும்? உங்களிலும் கொஞ்சம் பேர்தான் யதார்த்த ரீதியில் புரிந்து கொண்டுள்ளனர். மேலும் புத்தியில் உள்ளது நாம் ஆத்மா சிறிய புள்ளியாக இருக்கின்றோம் என்று. நம்முடைய தந்தை இந்த டிராமாவில் முக்கிய நடிகர், உயர்ந்தவரிலும் உயர்ந்த நடிகர் தந்தை. அதன் பிறகு இன்னின்னார் வருகின்றனர். நீங்கள் அறிவீர்கள், தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். ஆனால் ஷரீரம் இல்லாமலே ஞானம் சொல்ல முடியாது. ஷரீரத்தின் மூலம்தான் பேச முடியும். அஷரீரி ஆவதால் உறுப்புகள் தனியாக ஆகிவிடுகின்றன. பக்தி மார்க்கத்திலோ தேகதாரிகளை பற்றியே நினைக்கின்றனர். பரம்பிதா பரமாத்மாவின் பெயர், வடிவம், தேசம், காலம் பற்றியே அறிந்து கொள்ளவில்லை. பரமாத்மா பெயர் வடிவத்திற்கு அப்பாற்பட்டவர் என சொல்லிவிடுகின்றனர். பாபா புரிய வைக்கின்றார், டிராமாவின் அனுசார் நம்பர் ஒன் சதோ பிரதானமாக இருந்த நீங்கள்தான் மீண்டும் சதோ பிரதானமாக ஆக வேண்டும். தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆவதற்கு நீங்கள் மீண்டும் இந்த மனநிலையை உறுதியானதாக ஆக்க வேண்டும். நான் ஆத்மா, ஆத்மா இந்த ஷரீரத்தின் மூலம் உரையாடுகிறது. அதற்குள் ஞானம் உள்ளது. இந்த ஞானம் வேறு யாருடைய புத்தியிலும் கிடையாது. அதாவது ஆத்மாவாகிய நமக்குள் எண்பத்தி நான்கு பிறவிகளின் பாட் அழியாததாக பதிவாகி உள்ளது. இவை மிகவும் புது புது பாயிண்டுகளாகும். தனிமையில் அமர்ந்து தனக்கு தானே இது போல உரையாடல் செய்ய வேண்டும். நான் ஆத்மா, பாபா சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். தாரணை ஆத்மாவாகிய எனக்குள் ஆகின்றது. ஆத்மாவாகிய எனக்குள் தான் பாட் அடங்கியுள்ளது. நான் ஆத்மா அவிநாசி, அதாவது அழிவற்றவன். இது உள்ளுக்குள் மனப்பாடமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். தேக அபிமானி குழந்தைகளுக்கு ஆத்மா பற்றிய ஞானம் கூட இல்லை. எவ்வளவு பெரிய பெரிய புத்தகங்கள் தங்களிடம் வைத்துக் கொண்டுள்ளனர். அகங்காரம் எவ்வளவு உள்ளது. இதுவே தமோ பிரதான உலகம்.
உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மாவோ யாரும் கிடையாது. நீங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள், நான் இப்போது தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இவ்விஷயத்தை உள்ளுக்குள் சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஞானம் சொல்பவர்களோ அநேக பேர் உள்ளனர். ஆனால் பாபாவின் நினைவு கிடையாது. உள்ளுக்குள் அந்த உள்முக நோக்கு இருக்க வேண்டும். நாம் பாபாவின் நினைவினால் பத்தீத்தத்திலிருந்து பாவனமாக வேண்டும். வெறும் பண்டிதனாக ஆகக்கூடாது. இதில் ஒரு பண்டிதரின் உதாரணமும் உள்ளது. தாய்மார்களுக்கு சொல்கிறார், ராம் ராம் என சொல்லிக்கொண்டே நதியை கடந்து சென்று விடலாம் என்று. ஆக அதுபோல் வெறும் வாய்ச்சொல் வீரனாக ஆகக்கூடாது. இதுபோல் அநேகர் உள்ளனர். மிக நன்றாக புரிய வைக்கின்றார். ஆனால் யோகா இல்லை. நாள் முழுவதும் தேக அபிமானத்தில் உள்ளனர். இல்லையென்றால் பாபாவுக்கு சாட் அனுப்ப வேண்டும். நான் இன்ன நேரம் எழுந்திருக்கின்றேன், இவ்வளவு நேரம் நினைவு செய்கின்றேன். ஆனால் எந்த ஒரு செய்தியும் தருவதில்லை. ஞானத்தில் பொய், புரட்டு, சரடு அதிகம் விடுகின்றனர். யோகம் இல்லை. மிக பெரியவர்கள் எல்லாம் ஞானம் சொல்கின்றனர் என்ற போதிலும் யோகத்தில் பக்குவம் இல்லாமல் உள்ளனர். அதிகாலை எழுந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டும். பாபா, தாங்கள் எவ்வளவு மிக மிக அன்பானவராக இருக்கிறீர்கள். எப்படி இந்த வியக்கத்தக்க டிராமா உருவாக்கப்பட்டுள்ளது. யாருமே இந்த ரகசியத்தை அறிந்திருக்கவே இல்லை. ஆத்மாவையும் தெரியாது, பரமாத்மாவையும் தெரியாது. இச்சமயம் மனிதர்கள் மிருகங்களை விடவும் மோசமாக உள்ளனர். நாமும் அதுபோல்தான் இருந்தோம். மாயாவின் ராஜ்யத்தில் எவ்வளவு மோசமான நிலையாகிவிட்டது. இந்த ஞானத்தை நீங்கள் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்க முடியும். சொல்லுங்கள், ஆத்மா, நீங்கள் இப்போது தமோ பிரதானமாக இருக்கிறீர்கள். நீங்கள் சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். முதலிலோ தன்னை ஆத்மா என உணருங்கள். ஏழைகளுக்கோ இன்னும் கூட சுலபம். பணக்காரர்களுக்கோ சுமைகள் அதிகம் உள்ளன. பாபா சொல்கின்றார், நான் வருவதே சாதாரண உடலில், அதிக ஏழையும் இல்லை, அதிக பணக்காரரும் இல்லை. இப்போது நீங்கள் அறிவீர்கள், கல்ப கல்பமாக பாபா நமக்கு இதே கல்வியை கற்றுத் தருகின்றார்.
பாவனமாக எப்படியாவது என்பது பற்றி. மற்றபடி உங்கள் தொழில் முதலியவற்றின் பிரச்சனைகள் இருக்கலாம், அதற்காக பாபா வரவில்லை. நீங்களோ பதீத்த பாவனா வாருங்கள் என்றுதான் அழைக்கிறீர்கள். ஆகவே பாபா பாவனமாக்குவதற்கான யுக்தி சொல்கின்றார். இந்த பிரம்மா தாமே கூட எதையும் அறியாமல் இருந்தார். நடிகராக இருந்து கொண்டு டிராமாவின் முதல் இடை கடை பற்றி அறிந்திருக்கவில்லை என்றால் அவர்களை என்னவென்று சொல்வார்கள்? நாம் ஆத்மா இந்த சிருஷ்டி சக்கரத்தின் நடிகர்கள். இதையும் யாரும் தெரிந்து கொள்ளவில்லை. ஆத்மா மூலவதனத்தில் வசிக்கிறது என்று சொல்லிவிடுகின்றனர் என்ற போதிலும் அதை அனுபவத்துடன் சொல்லவில்லை. நீங்களும் கூட நடைமுறையில் அறிவீர்கள், நாம் ஆத்மா மூலவதனத்தில் வசிப்பவர்கள். நாம் ஆத்மா அவிநாசி, அதாவது அழிவற்றவர். இதுவோ புத்தியில் நினைவிருக்க வேண்டும். அநேகருக்கு யோகம் முற்றிலும் இல்லை. தேக அபிமானத்தின் காரணத்தினால் பிறகு தவறுகளும் அதிகம் நடைபெறுகின்றன. முக்கியமான விஷயமே ஆத்ம அபிமானி ஆக வேண்டும். நாம் சத்தோ பிரதானம் ஆக வேண்டும் என்ற அக்கறை இருக்க வேண்டும். எந்த குழந்தைகளுக்கு சத்தோ பிரதானம் ஆக வேண்டும் என்ற ஈடுபாடு உள்ளதோ அவர்களின் வாயிலிருந்து ஒருபோதும் கல், அதாவது கடும் சொல் வெளிப்படாது. ஏதேனும் தவறு நேர்ந்தால் உடனே பாபாவுக்கு தெரியப்படுத்துவார்கள். பாபா, நான் இந்த தவறு செய்துவிட்டேன், மன்னியுங்கள். மறைக்க மாட்டார்கள். மறைப்பதால் அது இன்னும் கூட விருத்தி அடையும். பாபாவுக்கு செய்தியை கொடுத்து கொண்டே இருங்கள். பாபா பதில் எழுதிவிடுவார். உங்களது யோகம் சரியாக இல்லை. பாவனமாக வேண்டியதுதான் முக்கியமான விஷயம். குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் எண்பத்தி நான்கு பிறவியின் கதை உள்ளது. முடிந்தவரை இதே கவலை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் சத்தோ பிரதானமாக ஆக வேண்டும். தேக அபிமானத்தை விட்டுவிட வேண்டும். நீங்கள் ராஜ ரிஷிகள். ஹட்டயோகிகள் ஒருபோதும் ராஜயோகம் கற்பிக்க முடியாது. ராஜயோகத்தை பாபாதான் கற்பிக்கின்றார். ஞானமும் பாபாதான் தருகிறார். மற்றபடி இப்போது உள்ளது தமோ பிரதானமான பக்தி. ஞானத்தை பாபா மட்டுமே சங்கமயுகத்தில் வந்து தருகிறார்.
பாபா வந்துள்ளார் என்றால் பக்தி முடிவடைந்தாக வேண்டும். இந்த உலகமும் முடிந்துவிடப் போகிறது. ஞானம் மற்றும் யோகத்தினால் சத்யுகத்தின் ஸ்தாபனை நடைபெறுகிறது. பக்தி என்ற பொருளே வேறு. மனிதர்கள் பிறகு சொல்லிவிடுகிறார்கள், சுகம் துக்கம் எல்லாமே இங்கேதான் என்று. இப்போது குழந்தைகள் உங்கள் மீது பெரிய பொறுப்பு உள்ளது. தனக்கு நன்மை செய்வதற்கான யுக்தியை உருவாக்கிக் கொண்டே இருங்கள். இதுவும் புரிய வைக்கப்பட்டுள்ளது. பாவன உலகம் சாந்திதாமம் மற்றும் சுகதாமம். இதுவோ அசாந்தி தாமம், துக்கதாமம். முதல் முக்கிய விஷயம் யோகத்தினுடையது. யோகம் இல்லை என்றால் ஞானத்தின் வெறும் வார்த்தைகள் மட்டும் உள்ளன. பண்டிதரைப் போல், அதாவது நடைமுறையில் எதுவும் இல்லை. தற்சமயத்தில் ரித்தி சித்தி, அதாவது மந்திர வித்தைகள் கூட அதிகம் வெளிவந்துள்ளது. இதனுடன் ஞானத்தின் தொடர்பு எதுவும் கிடையாது. மனிதர்கள் எவ்வளவு பொய்யிலேயே சிக்கிக் கொண்டுள்ளனர், பதீத்தமாக உள்ளனர். பாபா தாமே சொல்கின்றார், நான் பதீத் உலகின் பதீத் ஷரீரத்தில் வருகின்றேன். பாவனமானவர்களோ இங்கே யாருமே கிடையாது. இவரோ, அதாவது பிரம்மா, தன்னை பகவான் என சொல்வதில்லை. இவரும் சொல்கின்றார், நானும் பதீத் பாவனமான பாவனமானால் ஃபரிஷ்தா ஆகிவிடுவேன், நீங்களும் ஃபரிஷ்தா ஆகிவிடுவீர்கள். ஆக முக்கிய விஷயமே இதுதான். நாம் பாவனமாக எப்படி ஆவது? நினைவு மிகவும் அவசியம். எந்த குழந்தைகள் நினைவில் கவனம் குறைவாக உள்ளனரோ, எந்த குழந்தைகள் நினைவில் கவனக்குறைவாக உள்ளனரோ அவர்கள் சொல்வார்கள், நான் சிவபாபாவின் குழந்தையாகவே தான் இருக்கின்றேன், நினைவில் தான் இருக்கின்றேன். ஆனால் பாபா சொல்கின்றார், அதெல்லாம் பொய், கவனக்குறைவு. இதிலோ முயற்சி செய்ய வேண்டும். அதிகாலை எழுந்து தன்னை ஆத்மா என உணர்ந்து அமர்ந்திருக்க வேண்டும். ஆன்மீக உரையாடல் செய்ய வேண்டும். ஆத்மாதான் உரையாடுகிறது இல்லையா? இப்போது நீங்கள் ஆத்ம அபிமானி ஆகிறீர்கள். யாருக்காவது நன்மை செய்பவர் என்றால் அவருக்கு மகிமை செய்யப்படுகிறது இல்லையா? அது தேகத்தின் மகிமையாக உள்ளது. இதுவோ நிராகார் பரம்பிதா பரமாத்மாவின் மகிமை. இதையும் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஏணிப்படி வேறு யாருடைய புத்தியிலும் கிடையாது. நாம் எண்பத்தி நான்கு பிறவிகள் எப்படி எடுக்கின்றோம்? கீழே இறங்கியே வருகின்றோம். இப்போதோ பாவங்களின் குடம் நிரம்பிவிட்டுள்ளது. அது எப்படி தூய்மையாவது? அதனால் பாபாவை அழைக்கின்றனர்.
நீங்கள் பாண்டவ சம்பிரதாயத்தினர், தர்மம் மற்றும் அரசியல் சார்ந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள். பாபா அனைத்து தர்மங்களின் விஷயத்தை புரிய வைக்கின்றார். வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாது. மற்றபடி அந்த தர்ம ஸ்தாபகர்கள் என்ன செய்கின்றனர்? அவர்களின் பின்னாலோ மற்றவர்களும் கீழே இறங்கி வர வேண்டி உள்ளது. மற்றபடி அவர்கள் மோட்சம் எதுவும் தருவதில்லை. பாபா தான் கடைசியில் வந்து அனைவரையும் பவித்திரமாக்கி வீட்டிற்கு திரும்பவும் அழைத்து செல்கிறார். அதனால் அந்த ஒருவரை தவிர வேறு யாருக்கும் மகிமை கிடையாது. பிரம்மாவுக்கோ அல்லது உங்களுக்கோ எந்த ஒரு மகிமையும் கிடையாது. பாபா வந்திருக்கவில்லை என்றால் நீங்களும் என்ன செய்வீர்கள்? இப்போது பாபா உங்களை உயரும் கலையில் கொண்டு செல்கின்றார். உங்களால் அனைவருக்கும் நன்மை என்று பாடவும் செய்கின்றனர். ஆனால் அர்த்தம் எதுவும் புரிந்து கொள்ளவில்லை. மகிமையோ அதிகம் செய்கின்றனர். இப்போது பாபா புரிய வைத்துள்ளார், அழியாததோ ஆத்மா, அதனுடைய ஆசனம் இது. ஆத்மா அழியாதது. காலன் ஒருபோதும் சாப்பிடுவதில்லை. ஆத்மா ஒரு சரீரம் விட்டு வேறொரு பாகத்தை நடிப்பதற்காக சென்று விட்டது. அழுவதற்கான அவசியம் என்ன? நாம் ஆத்மா சகோதரன் சகோதரன். இதையும் நீங்கள் இப்போது அறிந்து கொண்டுள்ளீர்கள். ஆத்மாக்களும் பரமாத்மாவும் நீண்ட காலமாக தனியாக இருந்துவிட்டனர். தந்தை எங்காவது வந்து சந்திப்பார். இதையும் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இப்போது உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தின் புரிதலும் கிடைக்கின்றது. பல வருடங்களாக கேட்டே வந்திருக்கிறீர்கள். எந்த ஒரு புத்தகம் முதலிய எதையும் அவர் எடுத்துக் கொள்வதில்லை. புரிய வைப்பதற்காக மட்டுமே மேற்கோள் காட்டுகின்றார். பாபா உண்மையானவர் என்பதால் உண்மையான படைப்பினை படைக்கின்றார். உண்மையை சொல்கின்றார். உண்மையினால் வெற்றி, பொய்யினால் தோல்வி. உண்மையான தந்தை உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்கின்றார். ராவணனிடம் நீங்கள் அதிகமாக தோல்வியை அடைந்திருக்கிறீர்கள். இந்த விளையாட்டுகள் அனைத்தும் உருவாக்கப்பட்டவை. இப்போது நீங்கள் அறிவீர்கள், நமது ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. பிறகு இதெல்லாம் இருக்காது. இவை அனைத்துமே பின்னால் வந்தவை.
இந்த சிருஷ்டி சக்கரத்தை புத்தியில் வைப்பது எவ்வளவு சுலபம். நாம் ஞானமோ மிக நன்றாக சொல்கின்றோம் என்று புருஷார்த்தி குழந்தைகள் இதில் மட்டுமே குஷியடைந்து விட மாட்டார்கள். அதோடு கூடவே யோகம் மற்றும் நன்னடத்தைகளை கூட தாரணை செய்வார்கள். நீங்கள் மிக மிக இனிமையானவராக ஆக வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. அன்போடு புரிய வைக்க வேண்டும். பவித்திரமாவதில் எவ்வளவு தொந்தரவுகள் தரப்படுகின்றது. அதுவும் டிராமா அனுசார் நடைபெறுகிறது. இது உருவாக்கப்பட்ட டிராமா இல்லையா? டிராமாவில் இருந்தால் கிடைக்கும் என்பதல்ல, முயற்சி செய்ய வேண்டும். தேவதைகளைப் போன்று தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். உப்பு நீராக ஆகக்கூடாது. தன்னை பார்க்க வேண்டும். நான் தலை கீழான நடத்தை மூலம் பாபாவின் கௌரவத்தை கெடுக்காமல் இருக்கின்றேனா? சத்குருவுக்கு நிந்தனை செய்பவர்கள் நல்ல பதவி பெற முடியாது. இவரோ சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர். ஆத்மாவுக்கு இப்போது நினைவு உள்ளது. பாபா ஞானக்கடல், சுகத்தின் கடலாக உள்ளார். நிச்சயமாக ஞானம் கொடுத்துவிட்டு சென்றுள்ளேன். அதனால்தான் பாடல் உள்ளது. இவருடைய, அதாவது பிரம்மாவுடைய ஆத்மாவில் ஞானம் ஏதேனும் இருந்ததா என்ன? ஆத்மா என்பதென்ன, டிராமா என்பதென்ன யாருமே அறிந்திருக்கவில்லை. மனிதர்கள்தான் அதை அறிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? ருத்ர யஜ்யத்தை படைக்கின்றார் என்றால் ஆத்மாக்களுக்கு பூஜை செய்கின்றனர். அதனுடைய பூஜை நல்லதா அல்லது தெய்வீக சரீரங்களின் பூஜை நல்லதா? இந்த சரீரமோ ஐந்து தத்துவங்களால் ஆனது. ஆகவே ஒரு சிவபாபாவின் பூஜைதான் கலப்படமற்ற பூஜையாகும். இப்போது அவர் ஒருவர் சொல்வதையே கேட்க வேண்டும். அதனால்தான் சொல்லப்படுகிறது, தீயதை கேட்காதீர்கள், தீயதை பார்க்காதீர்கள், தீயதை பேசாதீர்கள், நிந்தனையின் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்காதீர்கள். நான் சொல்வதை மட்டுமே கேளுங்கள். இது கலப்படமற்ற ஞானம். முக்கிய விஷயம், எப்போது தேக அபிமானம் விட்டு போகிறதோ அப்போதுதான் நீங்கள் குளிர்ச்சி அடைவீர்கள். பாபாவின் நினைவில் இருப்பீர்களானால் வாயால் கூட தலைகீழான வார்த்தைகளை பேச மாட்டீர்கள். தீய திருஷ்டி இருக்காது.
பார்த்தாலும் பார்க்காதவராக இருப்பீர்கள். நமது ஞானத்தின் மூன்றாவது கண் திறந்து கொண்டு விட்டது. பாபா வந்து திரிநேத்ரி திரிகாலதரிசியாக ஆக்கியுள்ளார். இப்போது உங்களுக்கு மூன்று காலங்களின் மூன்று உலகத்தின் ஞானம் உள்ளது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவு மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்தே. ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தையின் நமஸ்தே. தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, ஞானம் சொல்வதன் கூடவே யோகத்திலும் இருக்க வேண்டும். நல்ல நடத்தைகளை தாரணை செய்ய வேண்டும். மிக இனிமையானவராக ஆக வேண்டும். வாயிலிருந்து ஒருபோதும் கல். இரண்டாவது, உள்நோக்கு முகமுடையவராகி தனிமையில் அமர்ந்து தனக்குத்தான் ஆன்மீக உரையாடல் செய்ய வேண்டும். பாவனமாகுவதற்கான யுக்திகளை உருவாக்க வேண்டும். அதிகாலை எழுந்து பாபாவை மிகவும் அன்போடு நினைவு செய்ய வேண்டும். வரதானம், வயர்லெஸ் செட், அதாவது கம்பி இல்லாத வயர் மூலமாக விநாச காலத்தின் கடைசி நேர கட்டளையை கேட்ச் செய்யக்கூடிய, அதாவது அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ஸ் லெஸ், அதாவது சப்தத்திற்கு அப்பாற்பட்டவர் ஆகுக. விளக்கம்: விநாச கால கடைசி நேரத்தின் கட்டளையை அறிந்து கொள்வதற்கு சப்தத்திற்கு அப்பாற்பட்ட புத்தி தேவையாக உள்ளது. உலகில், அதாவது விஞ்ஞானிகள் வயர்லெஸ் கருவி மூலம் ஒரு இடத்திலிருந்து வேறிடத்திற்கு சப்தம் சென்றடைகிறது. இங்கே சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலைதான் வயர்லெஸ் ஆகும். இந்த வயர்லெஸ் மூலமாக உங்களுக்கு இந்த பாதுகாப்பான இடத்தில் செல்லுங்கள் என்ற சப்தம் வரும். யார் பாபாவின் நினைவில் இருக்கிறார்களோ, சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறார்களோ, அசரீரியாவதற்கு பயிற்சி செய்கிறார்களோ, விநாச காலத்தில் அவர்களுக்கு விநாசமாக இருக்காது. ஆனால் தங்கள் விருப்பப்படி சரீரத்தை விடுவார்கள். ஸ்லோகன்: யோகத்தை, அதாவது பாபாவை நினைவு செய்வதை ஒதுக்கி வைத்துவிட்டு காரியங்கள் செய்வது என்பது சோம்பேறித்தனமாகும். யோகத்தை, அதாவது பாபாவை நினைவு செய்வதை ஒதுக்கி வைத்துவிட்டு காரியங்கள் செய்வது என்பது சோம்பேறித்தனமாகும்.
அவ்யக்த சமிக்ஞை ஆன்மீக ராயல்டி அதாவது தெய்வீக தன்மை மற்றும் பியூரிட்டி அதாவது தூய்மை என்ற பர்சனாலிட்டியை அதாவது ஆளுமையை தாரணை செய்யுங்கள். ஆன்மீக ராயல்டி மற்றும் பர்சனாலிட்டி என்ற ஆன்மீக ராயல்டி மற்றும் பியூரிட்டி என்ற பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். விளக்கம்: தூய்மையின் ஆளுமை என்பது ஒருவர் நினைவில் இருப்பது, அதாவது ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த பிராமண வாழ்க்கையில் சம்பூர்ண நிலையை அடைவதற்கு இந்த ஏக் விரதா அதாவது ஒருவருடைய நினைவு என்ற பாடத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். உள் உணர்வில் சுபமான பாவனை, சுப விருப்பம், பார்வையின் மூலம் ஒவ்வொருவரையும் ஆன்மீக ரூபத்தில் அதாவது ஃபரிஷ்தா ரூபத்தில் பார்க்கவும், காரியங்களின் மூலம் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுகத்தினை தரவும் மற்றும் சுகத்தினை எடுக்கவும் செய்யுங்கள். யாராவது உங்களுக்கு துக்கம் கொடுத்தாலும், நிந்தனை செய்தாலும், அவமரியாதை செய்தாலும் நீங்கள் சீதள தேவி, சீதள தேவனாக ஆகுங்கள். ஓம் சாந்தி.